மதுவை உற்பத்தி செய்வதற்கு உங்க சட்டத்துல இடம் இருக்கும் போது, மது ஆலைகளுக்கு அனுமதி கொடுக்க உங்க சட்டத்துல இடம் இருக்கும் போது, கல்ல வந்து இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாதா? இது யாரோ ஒரு 10-12 பேர் மது ஆலை முதலாளிகளுக்காக இன்றைக்கு 20 லட்சம் பனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அமைச்சரா இருக்கீங்க, கொஞ்சம் கல்லை பத்தி ஆய்வு தான் பண்ணுங்களேன். இந்த கல்லுனால யாராவது இறந்திருக்காங்களா? இந்த கல்லுனால ஏதாவது உடல் உபாதை ஏற்பட்டிருக்கா? இதெல்லாம் ஆய்வு செய்யுங்களேன். இதே நான் TASMAC மதுவை ஆய்வு செய்து சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு பேர் கல்லீரல் வீணா போய் கிட்னி செயலிழந்து சாகுறாங்கன்னு என்னால கொடுக்க முடியும். 50,000 கோடி கூட பனை மரத்தின் மூலமாக வருமானத்தை உருவாக்க முடியும். ஆனா உங்களுக்கு அந்த வருமானம் வேண்டாம். ஏன்னா இங்க TASMAC வருமானம் கள்ள வருமானம். அந்த கள்ள வருமானத்தை வச்சு நீங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கீங்க. பக்கத்துல உள்ள அண்டை மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கு, பாண்டிச்சேரியில இருக்கு, கேரளாவில இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் நீங்க அனுமதி கொடுக்க கூடாதுன்னு? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் கல்லூரி வளாகங்கள்ல, பள்ளிக்கூட வாசல்ல, ரயில்வே நிலையத்துல, பஸ் நிலையத்துல, எல்லா இடத்திலையும் கஞ்சா போன்ற வேறு வேறு பெயருடைய போதைப் பொருள் புழக்கத்திற்கு நீங்க உடந்தையா இருக்கீங்க. ஆனால் ஒரு மரத்திலேருந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பானத்துக்கு நீங்க வந்து மிகப்பெரிய தடை. ஐயா அவர்களுடைய இந்த 5 அம்ச கோரிக்கை அப்படிங்கிறத கேட்டோன்னே உண்மையாகவே பனை தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலை என்பது இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்கு, அதை ஏன் இப்படி வைத்திருக்கிறார்கள், அதை எப்படி மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி இந்த 5 அம்ச கோரிக்கை அமைந்திருக்கு. முதல் கேள்வி என்னன்னா, மதுவை உற்பத்தி செய்வதற்கு உங்க சட்டத்துல இடம் இருக்கும் போது, மது ஆலைகளுக்கு அனுமதி கொடுக்க உங்க சட்டத்துல இடம் இருக்கும் போது, கல்லை வந்து இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாதா? இது என்னுடைய முதல் கேள்வி. ஏதாவது கல்லு அப்படிங்கிறத தடை செய்யறதுக்கு சட்ட ரீதியான ஏதாவது ஒரு அடிப்படை காரணத்தை சொல்லுங்க. நீங்க சொல்கின்ற கட்டுக்கதைகள் எல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நீங்க அதை கலக்குறீங்க, அதை கலப்பீங்க, இதை கலப்பீங்க, போதை ஏற்றுவீங்க அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம், அல்லது ஆங்காங்கு நடக்கக்கூடியதாக இருந்தாலும் அதை களைவதற்கு என்ன என்றுதான் தீர்வு காண வேண்டுமே தவிர அதை தடை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்ப தடை செய்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எங்களுக்கு வலுவாக இருக்கிறது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக பல போராட்டங்களை ஐயா அவர்கள் எடுத்தோம். இப்ப கூட சொன்னாங்க, 1994 போராடுகிறேன் என்று சொன்னாங்க. அப்படி இத்தனை முறை போராடியும் இது நடக்கவில்லை என்றால் இது யாரோ ஒரு 10-12 பேர் மது ஆலை முதலாளிகளுக்காக இன்றைக்கு 20 லட்சம் பனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 20 லட்சம் பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக ஒற்றுமையுடன் தமிழகமே திரண்டு வர வேண்டும். இதில் சாதிய வித்தியாசம் பார்க்காமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து கல்லுக்கு நாம அந்த தடையை நீக்கணுங்க. ஏன் சொல்றேன்னா தாய்ப்பாலுக்கு நிகரானது கல்லு. படிங்க, எடுத்து யாரு வேணாலும் அமைச்சரா இருக்குங்க, கொஞ்சம் கல்லை பத்தி ஆய்வு தான் பண்ணுங்களேன். ஆய்வு செய்து இந்த கல்லுனால யாராவது இறந்துருக்காங்களா, இந்த கல்லுனால ஏதாவது உடல் உபாதை ஏற்பட்டிருக்கா, இதெல்லாம் ஆய்வு செய்யுங்களேன். இதே நான் tasmac மதுவை ஆய்வு செய்து சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு பேர் கல்லீரல் வீணா போய் கிட்னி செயலிழந்து சாகுறாங்கன்னு என்றால கொடுக்க முடியும். அதை நீங்க தடை செய்றீங்களா? தடை செய்வீங்களா? செய்ய ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? ஆனா எதுவுமே இல்லாம ஒரு ஒரு ஒடுக்கப்பட்டு ஒரு உழைக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கத்தினரின் வயிற்றுல அடிக்கிறீங்கல்ல, இது நியாயமா? பனை தொழில் செய்து அவர்கள், பனை தொழிலே ஒரு பெரிய விஷயங்க. அதெல்லாம் பனை மரத்தோட எல்லா பாகங்களுமே பலனளிக்கக்கூடிய ஒன்று. உண்மையாக சொல்லணும்னா நீங்க வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு TASMAC பயன்படுத்துறதுக்கு பதிலாக பனை மரத்தில் சகோதரர் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, ரமேஷ் சகோதரர் கூட, அதுல குறிப்பிட்டது உண்மை. நீங்கள் பனையை ஒவ்வொரு விஷயத்திலுமே நீங்க பிளாஸ்டிக் பதிலாக பயன்படுத்தலாம். இது எல்லாமே மாத்தி இருக்கும் போது 50,000 கோடி கூட பனை மரத்தின் மூலமாக வருமானத்தை உருவாக்க முடியும். ஆனா உங்களுக்கு அந்த வருமானம் வேண்டாம். ஏன்னா இங்க tasmac வருமானம் கள்ள வருமானம். அந்த கள்ள வருமானத்தை வச்சு நீங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கீங்க. 10 ரூபாய் 20 ரூபாய் 50 ரூபான்னு சொல்லி பாட்டிலுக்கு அதிகமான பணம் வச்சு விற்கிறதும், காலை மாறி 12 மணிக்கு கடை திறக்கணும்னா எல்லா நேரமும் 24 மணி நேரமும் TASMACல மது கிடைக்கும் வகையில வைத்து அதன் மூலமாக வரக்கூடிய கள்ள வருமானத்தை வைத்து நீங்க ஒரு பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கும் போது நாங்க வந்து மக்களுக்கு ஒரு நல்ல கல்லை நீங்க கொடுக்கலாம், தவறு இல்லை. இது வந்து உழைப்பவர்களுக்கு ஒரு மருந்தாக அமையும். பக்கத்துல உள்ள அண்டை மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கு, பாண்டிச்சேரியில இருக்கு, கேரளாவில இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் நீங்க அனுமதி கொடுக்க கூடாதுன்னு ஒரு நியாயமான கோரிக்கையை இந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சி எடுத்து அதன் அடிப்படையில் எல்லா நாடார் சங்க அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து நீங்க போராடுறீங்கிறதுக்கு நான் உங்கள் அனைவரையும் தலை வணங்குகிறேன். ஆனா 30 ஆண்டுகள் நாம போராடிட்டோம், அதற்கு வெற்றி கிடைக்கவில்லை. இனிமேல் வெற்றியை நோக்கி இன்னும் 6 மாத காலத்துக்குள்ள கல்லுக்கான தடையை நீக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஐயா அவர்கள் சொல்லணும்.
நிச்சயமா நம்ம நினைச்சா முடியும். அதை முடிப்பதற்கு என்னவோ அதை நோக்கி இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டமாக மாறலாம். வேறு என்ன விதமாக மாறினாலும் பரவாயில்லை. இதனால 20 லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழப்போகுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த குடும்பங்களும் TASMACனால சீரழிந்துகிட்டு இருக்கே. எல்லாரும் கேட்கலாம், நான் வந்து போதை ஒழிப்புலையும் மது ஒழிப்புலையும் முன்னாடி நிற்கக்கூடிய ஆள் எப்படி கள்ளுக்கடையை கேட்கறீங்கன்னு நீங்க ஒரு மனதுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும்ல, அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா கல் என்பது போதைப் பொருள் அல்ல, அது ஒரு உணவு பொருள். நீங்க ஒரு பழையதுல இருக்கு, தயிர்ல இருக்கு ஆல்கஹால் இருக்கா இல்லையா? நீங்க 42% மேல இருக்கக்கூடிய பிராந்தி விஸ்கிக்கு அனுமதி கொடுக்கலாம், எத்தனால் கலக்கலாம், கள்ள சாராயத்துக்கு அனுமதி கொடுக்கலாம். அனுமதி கொடுத்துதாங்க நடந்திருக்கு. நான் அப்படிதான் சொல்லுவேன். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் கொடுத்து மரணம் அடைந்தவர்கள் வந்து யாருக்குமே தெரியாம நடந்த ஒன்றா இது? காவல்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? அங்க உள்ள அமைச்சர்களுக்கு தெரியாதா என்ன? எல்லாருக்குமே தெரிந்தே நடைபெற்றதுதான். அப்ப நீங்க அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறீர்கள். அப்ப கள்ளச்சாராயத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியும். போதைப் பொருள் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் கல்லூரி வளாகங்கள்ல, பள்ளிக்கூட வாசல்ல, ரயில்வே நிலையத்துல, பஸ் நிலையத்துல, எல்லா இடத்திலையும் கஞ்சா போன்ற வேறு வேறு பெயருடைய போதைப் பொருள் புழக்கத்திற்கு நீங்க உடந்தையா இருக்கீங்க. ஆனால் ஒரு மரத்திலேருந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பானத்துக்கு நீங்க வந்து மிகப்பெரிய தடை. என்னையா இது? ஆச்சரியமா இருக்கு இந்த நாட்டை நினைச்சா. உண்மையா இல்லையா? நம் மாநிலம் அப்படிங்கிறது இங்க முழுவதுமாக ஒரு தரப்பு உயர்ந்து போயிட்டே இருக்கணும், இன்னொரு தரப்பு கீழே இருக்கணும். அவர்களிடம் 1000 500 கொடுத்து ஓட்டு வாங்கணும். இதை நோக்கி செய்யக்கூடிய அரசியல்னாலதான் நாம பாதிக்கப்படுறோங்கிறத நான் மிக தெளிவாக நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா இங்க பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் உயர தொடங்கிடுச்சுன்னா எங்க 1000 500 கொடுத்து ஓட்டு போட மாட்டாங்களோ, எங்க நம்மளால ஏமாத்தி ஜெயிக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு பக்கம். எதை சொல்வது, அந்த 12 முதலாளிங்க மது ஆலை நடத்துறாங்களே அவர்களுக்கு பாதகமாக, ஏன்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை, கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய நன்கொடை தடை செய்யப்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்ப ஒட்டுமொத்தமாக சுய நலத்திற்காக, சுய லாபத்திற்காக நீங்க லட்சக்கணக்கான குடும்பத்தை பாதிப்படைய செய்வதை இனிமேலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க வீரத்தோடும் விவேகத்துடனும் அனுபவம் மிக்க ஐயா அவர்களோடு கரம் கோர்த்து, தமிழகமே நம்ம ஐயா என்ஆர் தனபாலன் ஐயாவுடன் கரம் கோர்த்து இந்த கள்ளுக்கான தடையை நீக்க வேண்டும் அப்படிங்கிறத வலுவாக முன்னெடுப்போம்.
நான் உண்மையாகவே மக்களுக்காக முழுவதுமாக உழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர பதவி ஆசை எல்லாம் அப்புறங்க. அப்படி நான் பதவி ஆசைக்கு ஆசைப்பட்டிருந்தேன்னா நான் ஒரு கட்சியில மாநில பொறுப்பிலிருந்து வெளியில வரும்போது ஆளுங்கட்சியை நோக்கி படையெடுத்து நான் பதவிக்காக பணத்திற்காக போகக்கூடிய ஆளா இருந்தா இருந்திருப்பேன். இன்னைக்கு 9 ஆண்டுகளாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற உறுதியோட குழந்தைகள் எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதும் தமிழக மக்களுக்காக என்னுடைய பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் எல்லா இடங்களிலும் மக்களுக்கு எது தேவையோ அது குறித்து அந்த இடங்களெல்லாம் நேற்று கூட நாங்க பஞ்சமி நில மீட்புக்கு நான் அரூர் போயிருந்துட்டு இப்பதான் ஐயாட்ட சொன்னேன், அடுத்த நாள் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு உங்களுக்காக நான் வேகமா வந்துடுறேங்க. ஏன்னு விடிய காலமே கிளம்பி வேக வேகமாக நான் வந்துட்டு இருந்தேன். உங்களுடைய கஷ்டம் எங்களுடைய கஷ்டம்னு இந்த பிரச்சனையை தயவு செய்து சாதி அடிப்படையில பிரிக்காம ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்லது ஒரு மருந்து பொருள், ஒரு மருந்து பொருளை இங்க தாய்ப்பால் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளை நாம இங்க வர வைத்து எல்லாருக்கும் என்ன இன்னைக்கு புதுசா சிந்திக்கிறாங்க. என்ன சிந்திக்கிறாங்க? ஒரு சர்க்கியூட் ரோடா, ரேஸா, காரா, போரா, என்னமோ தெரியல, ஃபார்முலாவா கிடுகிடுன்னு நடத்துறாங்க. 40 கோடி செலவு பண்றாங்க, உடனே நடத்த முடியுது, உடனடியாக நடத்த முடியுது. இதுல உலகத்திலேயே 5 இடத்துல தான் நடந்திருக்கு, 3 இடத்துல தான் நடந்திருக்குன்னு அதுல எல்லாம் உங்களுக்கு விளம்பரம் தேடிக்கொள்ள முடியுது. இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. இன்னைக்கும் பசியோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கும் பள்ளி கல்லூரிக்கு கட்டணம் செலுத்த முடியாம தாலியை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கும் தாய்மார்கள் பல இன்னல்களை இந்த மதுவினால அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மதுவை நீங்க குறைக்கவும் கல்லை அதிகப்படுத்தவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. நிச்சயமா ஒரு மாற்றம் வரும். வருமா வராதானே? நீங்க ஒரு வாட்டி ஒரு முறை தடையை நீக்கி ஒரு பரிசோதனை செய்துவிட்டு அதன் பிறகு நீங்க பேசுங்க. ஐயா போன்ற பெரிய மனிதர்கள் அனைவருமே ஒரு உறுதியை நீங்க அரசுக்கு கொடுங்க. என்ன உறுதினா, நீங்க கல்லுக்கான தடையை நீக்குங்க, அதன் மூலமாக ஏதாவது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்கிற ஒரு உறுதியை கொடுத்து அவர்கள்ட்ட அனுமதியை வாங்குவதற்கு என்ன முயற்சியோ அந்த முயற்சியை நிச்சயமாக நீங்க எடுக்கணும்னு நான் பணிவோட கேட்டுக்கிறேன். ஏன்னா பனை தொழிலாளர்கள் குறித்து பலர் பேசுறாங்க. நானும் நேர்லையும் சந்திச்சு பார்த்தேன். அவர்கள் வேதனையோட தெரிவிக்கிறது, எங்களுக்கு இதுதான் தெரியும், இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழகத்துலங்க, இப்ப தஞ்சாவூர்னா விவசாயம் தான் தெரியும். அவங்கள போய் நீ விவசாயம் செய்யாதன்னா அவங்களால இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? முடியாது. எனக்கு அதுதான் தெரியும். அப்ப அந்தந்த பகுதிகளில் ஒரு தொழிலை சார்ந்து ஒரு மக்கள் வந்து அவங்க வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த வாழ்வாதாரத்தை பற்றி கவலை கொள்ளாம அவங்க வயிற்றுல அடிக்கிறீங்கல்ல, அது தவறு தானே. அதுபோல பனை மரத்துல ஏறி விழுந்துட்டாங்கன்னா அதை ஒரு விபத்தா கூட கருதுறது இல்லை. ஐயா சொன்ன மாதிரி கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு 10 லட்சம் கொடுக்குற அரசு நீங்க பனை தொழிலாளர்கள் பற்றி கவலைப்படுறது இல்லை.
இன்னைக்கு பனை மரங்களை அழிக்க தொடங்கிட்டீங்க. பனை மரங்களை அழிக்க தொடங்கியதோடு மட்டும் இல்லாம பனை தொழிலாளர்களுக்கென்று என்ன செய்தீர்கள்? சென்ற ஆட்சியிலையாவது ரேஷன் கடையில கருப்பட்டி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்தது. இன்னைக்கு 3.5 ஆண்டுகளான திமுக ஆட்சியில பனைக்காக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குரல் இருந்துச்சா? நாம் இமீடியட்டா உடனடியாக செய்ய வேண்டியது ஒரு வாரியமோ அல்லது ஒரு அமைச்சரோ ஒரு தனியாக பனைக்கென்று போடணும் அப்படிங்கிறத வலியுறுத்தினாதான் இதை பற்றி நாம நீண்ட நெடிய ஒரு விஷயத்தையெல்லாம் அவர்கள் முன்னதாக எடுத்து வைத்து நம்ம என்ன செய்ய முடியும்? என்னங்கய்யா? இல்ல இல்ல, வாரியம் தான் இங்க இயங்காது. அதான் நான் சொல்லிட்டேன், வாரியம் எந்த வாரியமும் இயங்காது. எந்த வாரியமுமே இயக்கத்திலே இல்லாத ஒரு வாரியம். வாரியம்னாவே அங்க போட்டு நம்ம அந்த மறைக்கப்பட்ட வாரியம், அது பெயர் மட்டும்தான் இருக்கும். இந்த ஒரு நகைச்சுவைக்கு சொல்லுவாங்கல்ல, நாய்க்கு பேர் வச்சியே சோறு வச்சியான்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கமிட்டி போடு, ஒரு குழுவை போடு, ஒரு வாரியத்தை போடுன்னு தலைப்புகளை மட்டும்தான் சொல்றீங்களே தவிர அதோடைய செயல்பாடுகள் எதுவும் இல்லை. எல்லா வாரியமுமே பத்திரிகை துறையினரே சொல்றாங்க, எங்களுக்கு வாரியம் எதற்கு, எதற்காக நீங்க வாரியம் அமைச்சிங்கன்னு பத்திரிகையாளர்களை கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா இவர்கள் விளம்பர அரசு, விளம்பர அரசுக்கு தேவை உடனடியாக ஏதாவது ஒன்றை சொல்லி அவர்களுடைய வாயை அடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான். இனிமேலும் உங்களுடைய விளம்பரம் செல்லாது. இந்த பனைக்கான தடை, கல்லுக்கான தடையை நீக்கும் வரை போராட்டம் தொடரும். ஐயா அவர்களோட இன்னும் பல பகுதிகளில் இருந்து, ஏன்னா நான்லாம் தஞ்சை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர், டெல்டா மக்களும் சேர்ந்து போராடுவோம். எல்லாரும் விவசாயி தானே, எல்லாருமே ஒரு இயற்கையை நம்பி வாழக்கூடிய அனைவரும் விவசாயி தானே. அப்ப தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனையை பெரிதாக எடுத்துக்கொண்டு 6 மாத காலத்திற்குள்ள கல்லுக்கான தடையை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி போராடும் ஐயா அவர்களோட நானும் இணைந்து செயல்படுவதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதை இயற்கை எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு பிறவி பலனாக நான் கருதுகிறேன். மக்களுக்காக என்றுமே இருக்க வேண்டும் என்று நினைக்கும் என்னை வந்து இந்த நிகழ்விற்கு அழைத்து இது குறித்து பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.